என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த வாராஹி அம்மன் உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை பேச வந்துள்ளேன். இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை கஷ்டங்களும் இந்த நபரால் செய்வினை செய்யப்பட்டுத்தான் இத்தனை கஷ்டங்களையும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதனால் அதற்கான தீர்வை கொடுப்பதற்காக இந்த வாராஹி அம்மன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நான் சொல்லக்கூடிய இந்த சத்திய வாக்கினை நீ முழுவதும் கேட்டுவிட்டு வருகின்ற வெள்ளிக்கிழமையில் உன் வீட்டில் நீ செய்ய வேண்டும். அப்படி செய்தால் எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் செய்வினையால் செய்யப்பட்ட வேதனைகள், கஷ்டங்கள் என அனைத்தும் உன்னை விட்டு ஓடிவிடும். அப்படி ஒரு முறை செய்தால் இப்பொழுது நீ படும் கஷ்டமானது உன்னை விட்டும் உன் வீட்டை விட்டும் வெகு தொலைவில் ஓடிவிடும். இந்த வாராஹி அம்மன் சொல்லும் வார்த்தைகள் எப்பொழுதும் உனக்கு வேத வாக்காகும் என்பதை நீ மறந்துவிடாதே. என் வாக்குகளை நம்பி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீ செய்ய வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது சில பல கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். நான் சொல்லக்கூடிய கஷ்டம் உன் வாழ்க்கையில் இருந்தால் அவரால்தான் அது செய்யப்பட்டிருக்கும். இப்பொழுது முழுமையாக சொல்கிறேன். நீ அனைத்தையும் கேட்டுவிட்டு நான் சொல்வது உண்மையா என இந்த வாக்கினை கேட்டுப்பார். சில நாட்களாக உன்னுடைய அனைத்து விஷயங்களும் எதிர்மறையாக நடந்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயத்தை எடுத்தாலும் தடை, எந்த விஷயத்தை எடுத்தாலும் பிரச்சனை, எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் ஒரு மன நிம்மதி கிடையாது. உன்னுடைய உறவினர்களும் நண்பர்களும் எதிர்மறையாக மாறியிருக்கிற உனக்கு எதிரியாக சிலர் திரும்பியிருக்கிறார்கள். உன் பேச்சை யாரும் கேட்பதில்லை. உன் வார்த்தைகளுக்கு எந்த இடத்திலும் மரியாதை கொடுப்பதில்லை. ஆரம்ப காலத்தில் சில மனிதர்கள் நான் உனக்கு அன்பாக இருப்பேன் என்றும், உன்னுடைய அனைத்து துக்கத்திலும் கஷ்டத்திலும் நான் உன்னோடு துணையாக இருப்பேன் என்றும், ஒவ்வொரு நாளும் உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன் என்று சொன்ன நபர்தான் நீ இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, அழுதால் என்ன, அழுகாவிட்டால் என்ன என்று இப்பொழுது பேசுகிறார்கள். அதுபோல் உன் வாழ்க்கையிலும் உனக்கே தெரியாமல் சில ஏமாற்றங்கள் உன் பின்னால் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அதை இந்த வாராஹி அம்மன் தெரியப்படுத்துகிறேன். அதை தெரிந்து கொண்ட பின் அந்த நபர்தான் இனிமேல் நீ அவருக்கு அடிமையாக இருக்க மாட்டாய் என்று உனக்கு செய்வினை செய்துவிட்டார். ஏனென்றால் உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு வாழ்கிறாய். நீ இப்பொழுது அந்த நபர் உன்னை ஏமாற்றிவிட்டதால் கோபமாக நீ பேசி அவரை தூக்கி எறிந்து விட்டாய் என்று உன்னை பழிவாங்க வேண்டும் என்பதற்காக, உன்னை எப்படியாவது பள்ளத்தில் தள்ளிவிட வேண்டும் என்பதற்காக இந்த செய்வினையை செய்திருக்கின்றார்கள். ஏனென்றால் எதிர்த்து கேள்வி கேட்கிறது நீ மட்டும்தான். அப்படி இருக்கும்போது உன் கதையை முடித்துவிட்டால் அவர்களுக்கு வாழ்வில் பிரச்சனை இருக்காது அல்லவா? அதனாலதான் தேவையில்லாத செய்வினையை செய்து உன்னுடைய உடைமைகளையும் உன்னுடைய புகைப்படத்தையும் வைத்து நீ மீண்டு வர முடியாத செய்வினையை செய்துவிட்டார்கள். அவர்களால் அதை மட்டும்தான் செய்ய முடியும். ஏனென்றால் உன்னுடைய வீட்டில் இந்த வாராஹி அம்மனின் ஆசீர்வாதம் இருப்பதால் அவர்கள் எளிதில் உனக்கு தீமைகள் செய்ய முடியாது.
அதனால் அவர்களால் சிறு சிறு இடைஞ்சல்கள் மட்டும்தான் செய்ய முடியும். அந்த காரணத்தினால்தான் உனக்கு சிறு சிறு பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. திடீரென்று நீ செல்லமாக வளர்க்கும் பிராணிகளுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் போகிறது. ஏன் இப்படி நடக்கின்றது என்று தெரியாமல், ஒன்றுமே புரியாமல் நீ குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். சில விஷயங்களினால் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நம்பினாலும் சில சூழ்நிலைகள் உனக்கு எதிராகத்தான் திரும்பி இருக்கின்றது. உன்னுடைய செல்லப் பிராணிகள் தன்னுடைய முதலாளிக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் எதுவும் ஆகிவிடக்கூடாது என்று தண்டனையை அதுவே ஏற்றுக்கொள்கிறது. அதையெல்லாம் நிச்சயமாக அவர்கள் செய்த பாவங்களால் அந்த பிராணிகள் இப்பொழுது கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால் இதையெல்லாம் நீ நினைத்து கலங்காதே. காரணம் என்ன தெரியுமா? நான் சொல்லும் விஷயத்தை ஒருமுறை உன் வீட்டில் செய்தால் போதும். எப்பேற்பட்ட செய்வினையாக இருந்தாலும் யார் செய்திருந்தாலும் அதை நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனமாக கேட்டு நீ இன்னும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில தெரிந்த நபர்களோ தெரியாத நபர்களோ யாரையும் உன் வீட்டில் உள்ளே விடாதே. நான் உனக்கு பணம், செல்வம், புகழ் அனைத்தையும் மாற்றிக் கொடுப்பேன். உன் கடும் பிரச்சனையை தீர்ப்பேன். இந்த தாயத்தை கட்டிக்கொள், இந்த கயிற்றை கட்டிக்கொள் என்று எவராவது உனக்கு சொன்னால் அவர்களை நம்பிவிடாதே. சாமிக்கு பூஜை போடுகிறேன், மிகப்பெரிய இந்த பூஜையை போட்டால் மிகப்பெரிய வெற்றியை நீ அடைவாய் என்று எவராவது ஏமாற்றினால் தேவையில்லாத வேலை என்று எண்ணி நீ அதை மறுத்துவிட வேண்டும். அதில் உனக்கு பாதிப்பு மட்டுமே ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது இந்த வாராஹி அம்மனின் எச்சரிக்கை பதிவு. இந்த உலகத்தில் பேராசை படக்கூடாது. அந்த பேராசைதான் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது. இது உனக்கு காவலாக இருந்து இந்த வாராஹி அம்மன் சொல்வது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உடனே பணக்காரனாக மாறிவிட வேண்டுமென்றும், உடனே நம் வாழ்க்கையில் கடன் பிரச்சனையை தீர்த்துவிட வேண்டுமென்றும், உடனே வீடு சொத்து வாங்கலாம் என்று சிறு பூஜையோ சிறு பரிகாரமோ நடத்தினால் போதும் என்று யாராவது சொன்னார்கள் என்றால் அப்பட்டமாக உன்னை ஏமாற்றுகிறார்கள். மி மிகப்பெரிய பள்ளத்திலே உன்னை தள்ளிவிடப் போகிறார்கள் என்பதுதான் அர்த்தம். நீ பேராசைப்பட்டு கொஞ்சம் கூட சிந்திக்காமல் இதையெல்லாம் செய்தால் உன்னுடைய உடைமைகளை இழப்பாய். உன்னுடைய பணத்தை நீ இழப்பாய். உன்னுடைய மரியாதையை நீ இழப்பாய். உன்னுடைய உறவுகளையும் நீ இழப்பாய் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் இந்த வாராஹி அம்மன் நீ பயப்பட வேண்டும் என்றோ நீ கஷ்டப்பட வேண்டும் என்றோ சொல்லவில்லை. இப்படிப்பட்ட சில மனிதர்கள் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதுவும் உன்னைச் சுற்றிதான் இருக்கின்றார்கள். நல்லவர்களும் இருக்கின்றார்கள். அதுபோல கெடுதல் செய்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம் பேராசைக்கு எப்பொழுதும் இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி இடம் கொடுத்தால் நம் வாழ்க்கையானது தலைகீழாக மாறிவிடுகிறது.
அதுபோல உன் உறவை சேர்த்து வைக்க இந்த கயிறை கட்டிக்கொள், இந்த பூஜை செய்யலாம் என்றால் அதை நீ நம்பிவிடக்கூடாது. ஏனென்றால் இதுவெல்லாம் உன்னை வருங்காலத்தில் வருத்தத்தில் ஆழ்த்திவிடும் என்பதை மறந்துவிடாதே. இந்த வாராஹி அம்மன் உன்னுடைய எதிர்காலத்தை கணித்து வைத்திருக்கின்றேன். உன்னுடைய எதிர்காலத்தில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்று என்னால் மட்டும்தான் கணிக்க முடியும். அதனால்தான் நான் அதை கணித்து உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் நீ உன்னுடைய உறவை பிரிந்து வாழ்கின்றாய். நீ இந்த சமயத்தில் நம் உறவு உடனே நம்மை தேடி வரவேண்டும் என்று தேவையில்லாத விஷயங்களை நீ செய்துவிடக்கூடாது. உன் உறவை நிச்சயமாக நான் உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்த உறவுடன் சந்தோஷமாக வாழப்போகிறாய். அந்த சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். ஆகவே நீ அவசரப்படாதே. நீ தேவையில்லாமல் குறுக்கு வழியில் சென்றால் அந்த பாதையானது மிகப்பெரிய தவறான பாதையாக மாறிவிடும். இந்த வாராஹி அம்மன் உன்னோடு இருக்கும்போது கண்டிப்பாக உனக்கு நல்ல பாதையை நானே காட்டுவேன். அந்த உறவானது திருந்தி வர வேண்டும். அவர்கள் ஆடாத ஆட்டமெல்லாம் இப்பொழுது ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் இன்னொரு உறவோடு சேர்ந்து இருப்பது இன்னும் சிறிது காலம்தான். அதன் பிறகு அவர்கள் உன்னோடு உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்டு திருந்தி வாழப்போகிறார்கள். உன் உறவானது ஆரம்பத்தில் அன்பாகத்தான் பேசி பழகியிருக்கிறது. ஆனால் அங்கே அந்த உறவோ சொத்திற்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டுதான் உன்னோடு பழகிக் கொண்டிருக்கிறது. எல்லாம் சில காலம்தான் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த சில காலத்தில் அந்த உறவு கண்டிப்பாக விட்டு விட்டு ஓடிவிடும். இந்த நேரத்தில்தான் உன் உறவிற்கு நல்ல புத்தி தெரியும். அதோடு மட்டுமல்ல, உன் காலடியில் அந்த உறவை நான் விழ வைப்பேன். அதுவரை நீ பொறுமையோடு இருக்க வேண்டும். எந்த செய்வினையாக இருந்தாலும் நான் சொல்வதைப் போல் உன் வீட்டில் செய்து வந்தால் அனைத்து செய்வினைகளையும் நான் சாம்பலாக்கி விடுவேன். அதனால் நான் சொல்வதை வரும் வெள்ளிக்கிழமை என் புகைப்படத்தை உன் வீட்டு வாசலில் மாட்டி வைக்க வேண்டும். அல்லது என்னை மனதார நினைத்து கொண்டு என்னுடைய குங்குமத்தை எடுத்து தண்ணீரில் கலந்து வீடு முழுவதுமும் வீட்டை சுற்றியும் தெளித்துவிட வேண்டும். அதன் பிறகு நீயும் உன் நெற்றியில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சில பொருட்கள் மற்றவர்கள் கொடுத்து இருக்கலாம். அதை நீ தெரியாமல் வாங்கிக் கொண்டும் இருக்கலாம். அதை வாங்கி ஒருவேளை அந்த பொருள் செய்வினை செய்யப்பட்டதாக இருந்தால் உனக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அனைத்து விஷயங்களையும் நான் பார்த்து கொள்கிறேன். இனி காலை மாலை இரண்டு நேரமும் உன் வீட்டில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். எப்பொழுதும் வீட்டில் இருட்டாக வைத்துக் கொள்ளாதே. பல கஷ்டங்கள் நமக்கு வரலாம். பல சோதனைகள் நம் வாழ்வில் வரலாம். அதற்காகவெல்லாம் பூஜை செய்யாமலேயே நீ விட்டுவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் இந்த வாராஹி அம்மன் பார்த்து கொள் கொள்கிறேன்.
வரும் வெள்ளிக்கிழமை நீ மறக்காமல் இதை செய்ய வேண்டும். நான் சொல்லியது போல் நீ இதை கடைபிடிக்க வேண்டும். இதை தினந்தோறும் உன்னால் கடைபிடிக்க முடியவில்லை என்றாலும் வாரத்தில் ஒரு முறையாவது செய்தால் கூட போதும். ஒன்பது வாரங்கள் தவறாமல் என்னுடைய குங்குமத்தை தண்ணீரில் கலந்து வீடு முழுவதும் தெளித்துவிட வேண்டும். ஏனென்றால் எந்த தீய சக்தியாக இருந்தாலும் உன்னை நெருங்காது, உன் வீட்டையும் நெருங்காது. அதுபோல் என் புகைப்படத்தை உன் வீட்டு வாசலில் மாட்டி வைக்க வேண்டும். அப்படி மாட்டி வைக்கும் தருணத்தில் எந்த செய்வினையாக இருந்தாலும் இல்லை பொருட்களை வைத்து இருந்தாலும் உன் வீட்டிற்குள் அதனை கொண்டு வர முடியாது. அதை அந்த இடத்திலேயே நான் சாம்பலாக்கி விடுவேன் என்பதை நீ மறந்துவிடாதே. என் அன்புக் குழந்தையே, நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம். நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். நீ நல்லதே நினைத்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வாராஹி அம்மனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்துக் கொண்டே இருக்கும்.